வணக்கம், News eighty Tamil. இன்றைய முக்கிய செய்திகள். ஹாலோவர்ஸ் கம்ப்யூட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக புதிய மடிக்கணினி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் காணொலியை காண்போம்.
கணிப்பொறி உற்பத்தி துறையில் வேகமாக வளர்ந்து வரும் ஹாலோவேர் நிறுவனம் சென்னையை தலைமை இடமாக கொண்டு செயல்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்நிறுவனம் தற்போது மேஜை கணினி, லேப்டாப்கள், சிறிய ரக கணினிகள் மற்றும் பணி நிலையங்கள் போன்ற தயாரிப்புகளை தயாரித்து வழங்குகிறது. தங்கள் விரிவாக்க பணிகளின் ஒரு பகுதியாக தற்போது மடிக்கணினி விற்பனை துறையில் நுழைவதாக இந்நிறுவனம் அறிவித்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற அறிமுக நிகழ்ச்சியில் ஹலோ நிறுவனத்தின் நிறுவனரும் மற்றும் தலைமைச் செயலக அதிகாரியுமான ராகவேந்திரா கணேஷ் நான்கு புதிய வகை மடிக்கணினிகளையும் ஒரு லேப்டாப் வகை கணினியையும் பார்வையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தினர் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் அவர் கூறியது.
And gaming laptop. Apart from that, like you know, we have done a revenue of around uh, six x compared to last year, and uh, we have around uh, twenty experience centers getting set up in the entire country within next uh, uh, six to twelve months. And uh, we also have like you know service center tie-up. So across two hundred twenty-eight uh, service centers in India, like you know, you can get like you know our HOLOWARE laptop serviced, and uh, uh, we are having a plan to expand into uh, North and East territory as well, sir. So yeah, thanks for the meeting.
Uh, about the uh, your government tie-up, government uh, involvement, orders.
Last year என்ன அச்சீவ் பண்ணீங்க, இந்த வருஷம் என்ன வந்து அதுக்கு என்னென்ன பண்ண போறீங்க?
Okay, fine. Okay, fine. So last year like இன்னும் அச்சீவ் பண்ண க்ரோத்தை விட இந்த வருஷம் லைக் ஒரு எயிட் எக்ஸ் க்ரோத் அச்சீவ் பண்ணணும்னு பார்க்குறோம் சார். ஸோ கவர்மெண்ட்டில் நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கலாம்னு பிளான் பண்ணுறோம். ஸோ ஏற்கனவே last year S B I, like you know I I Ts and other ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஆர்கனைசேஷன்ஸில் போன வருஷம் மட்டும் ஆர்டர்ஸ் எடுத்திருந்தோம். அதே இந்த இந்த தடவை வந்து ஒரு four hundred to five hundred organisation order எடுக்கணும்னு பார்க்குறோம். அது தவிர கேமிங் செக்டர் புதுசாக ரிலீஸ் பண்ணிருக்கோம். So we haven't introduce or we haven't release there. So அந்த மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு பார்க்குறோம். So apart from that, like you know we have introduce some rental and E M I plan for educational students. So ஒரு four hundred five hundred rupees per month spend பண்ணாலே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கான லேப்டாப் பர் இயர் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ ப்ராப்ளி லைக் அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ இந்த வருஷம் லைக் இன்னும் ஒரு two hundred to three hundred C R like revenue இதில் மட்டுமே ஜென்ரேட் பண்ணணும்னு பார்க்குறோம். மற்றதெல்லாம் லைக் you know கொண்டு வரலாம் சார்.
சார், மற்றபடி டெல் டெல் ஹெச்பி இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது இது ப்ரைஸ் எப்படி சார்?
வெளியில
ப்ரைஸ் மொத்த பிராண்டை கம்பேர் பண்ணும்போது, இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது டெஃபினெட்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நம்மள வந்து லோயராகவே இருக்கும் sir. So like you know அது அஃபோர்டபுள், குவாலிட்டி வைஸ் சர்வீசபிளாகவும் இருக்கும். So laptops, like you know desktops three year to five year service கொடுக்குறோம், சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். Next business day service support, என்பிடின்னு சொல்கிறோம். அதாவது வந்து நீங்கள் இன்னைக்கு கால் ரைஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கே நம்ம இன்ஜினியர் அங்கேயே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. So across like India லைக் எல்லா பிஸ்னஸ்க்கு இதே சப்போர்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது மெட்ரோ சிட்டிஸ்க்கு அப்ளிகபிள் ஆகும். டயர் டூ அண்ட் டயர் த்ரீல two to three business working டேஸில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஸ்பேர் parts அவைலபிலிட்டிலாம் எப்படி sir?
எத்தனை about complaints?
Spare parts like அந்த ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே லைக் ஸ்பேர் பார்ட்ஸும் அங்கே ரீப்ளேஸ் ஆயிடும் சார். ஸோ அதை தவிர உங்கள் கஸ்டமருக்கு இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேர் பார்ட் வேணும், எனக்கு ரேம் வேணும்னாலும் they can order. ஏன்னா two thirty service centre experience centre வச்சிருக்கோம்னு சொல்கிறோம். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே பக்கத்தில் நியரஸ்ட் பிளேஸ்லேயே கொடுத்துக்கலாம்.
Make in India policy எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட்?
இப்போ twenty to sixty percent make in India பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ அது இன்னும் டெவலப் பண்ணணும்னு பார்க்கலாம். டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்க ப்ராடக்ட்டை சிக்ஸ்டி பர்சன்ட் கொண்டு வரணும்னு பார்க்குறோம். சிக்ஸ்டி பர்சன்ட் பண்ணிட்டு இருக்கு செவன்ட்டி பர்சன்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். கம்ப்ளீட் மேட் இந்தியா இன்னைக்கு பாசிபிள் இல்லை சார். ப்ராப்ளி லைக் ஒரு two or three years down ரோடில் சிப்பு நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ணும்போது அது பாசிபிளாக இருக்கும். But like you know we are looking forward to produce somewhere between twenty to sixty percent, want to improve it slightly by better this year sir.
With all, on your dealer network and online commerce that you
Okay, so we have our national distributor Creative sir. So அவங்க வழியாக தான் நேஷனல் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஆன்லைன் நெட்ஒர்க் லைக் இன்னும் இன்னும் செட் பண்ணல. So probably within three to six மந்த்ஸில் Amazon and Flipkart and L F R வழியாக இது வந்து எல்லா டிவைஸும் அப்ளிகபிளாக அவைலபிளாக இருக்கும்.
How strong in R and D?
R and D நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க போய் தான் சார் இங்கேருந்து நம்ம எல்லா ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சி இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா see I can I can hard hard use it வந்து நீங்கள் டச் பண்ணி கூட ஃபீல் பண்ணி கூட பார்க்கலாம். So this is all like rugged laptop. And அது வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில் மேக் பண்ண கேமிங் ஒர்க் ஸ்டேஷன் அது. ஸோ அது அது அந்த இது. ஸோ இது வந்து all in one sir with camera camera popup and like we also have battery here. This will withstand up to three hours of battery life time here. So இது தான் education laptop five hundred six hundred rupees சொன்னாமே ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறது. So even like you know they can use it for long time.
uh, without monitor you said, no, that project goes.
Ah ah so holographic கம்ப்யூட்டருங்கிறது எங்களோட vision sir. So probably like twenty seven to twenty eight twenty seven தான் அப்ரா அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா அதுக்குள்ளே அந்த கம்ப்யூட்டர் கொண்டு வந்து தான் பிளான். அதனால தான் ஹோலோகிராஃபிக் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்னு சொல்லி நம்ம ஹோலோவேர்னு நேம் வச்சிருக்கோம். ஸோ
சார், மற்ற இந்த டெல் இந்த மாதிரி அவங்க கூட போட்டி எந்த அளவுக்கு இருக்குது?
நம்ம போட்டியை பார்க்கல சார். நம்ம இந்த வருஷம் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், அடுத்த வருஷம் சிக்ஸ் எக்ஸா டென் எக்ஸா அதுதான் பார்க்கணுமே தவிர இப்போ அவங்க மார்க்கெட் ஷேர் நான் பார்க்கல. நம்மளுக்கும் ஒரு புது மார்க்கெட் ஷேர் இருக்குது, மார்க்கெட் ரொம்ப பெருசு. ஸோ அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணணும்னு பார்க்குறோம். நிறைய பேருக்கு வந்து இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து லைக் கண்டிப்பாக ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது தவிர நிறைய ப்ரோட்டிஜன் சொல்லி இந்தியன் பிராண்டோட டைப் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பல எம்என்சிஸோட டைப் பண்ணிட்டு இருக்கோம் across like India softwares type பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஏஐபிசி கொண்டு வரோம் சார். ஸோ அதாவது வந்து artificial artificial intelligence P C both hardware and சாஃப்ட்வேரில், ஹார்ட்வேர்லையும் சப்போர்ட் பண்ணும், சாஃப்ட்வேர்லையும் சப்போர்ட் பண்ணும். ஜே சேட் ஜிபிடின்னு பேசியிருப்பீங்க, அது ஃபுல்லாக சாஃப்ட்வேரில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி மட்டும்தான். இது நம்ம ஹார்ட்வேர்லேருந்து அந்த சேட் ஜிபிடி மற்ற எல்லா ஏஐ ரிலேட்டட் சாஃப்ட்வேர்ஸ் நம்ம கொடுக்குற சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லி கொண்டு வரோம் சார்.
C S R projects ஏதாவது பண்ணுறீங்களா சார்?
என்ன மார்க்கெட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணுறது?
கண்டிப்பாக பண்ணுறோம் சார். நிறையா ஸ்கூல்ஸ்க்கு வந்து இப்போது டொனேஷன் ட்ரஸ்ட் கொடுத்துட்ருக்கோம், ட்ரஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். அது தவிர ஏதாவது வந்து ட்ரஸ்ட் இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிவைஸ் வந்து எங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் நாங்கள் என்ன கொஞ்சம் ட்ரஸ்ட் வந்து நாங்கள் டெவலப் பண்ண முடியும், ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா கண்டிப்பாக அவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
How much you are planning to increase your market share?
இப்போ வந்து like you know at least like ten percent of markets இந்த இயர் பிடிக்கணும் தான் பிளான் வச்சிருக்கோம் sir. So probably like you know at end of the year definitely will be able to achieve it நினைக்கிறேன்.